நாங்க எங்களோட சொந்த மண்ணில் மட்டும் அடிக்க மாட்டோம்ப்பா, உங்களோட சொந்த மண்ணிலையும் வந்து பூந்து பூந்து அடிப்போம் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு KKR வந்து லக்னோவை ரொம்ப அசால்ட்டா 98 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு லக்னோக்கும் KKRக்கும் நடந்த மேட்ச்ல KKR தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல பிச்சு உதறிட்டாங்க. பிலிப் சால்ட்டும் சுனில் நரேனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் ஒரு கட்டத்துல 60 ரன் வரைக்கும் வந்து போயிருச்சு. ஆனா லக்னோ வந்து ஒரு விக்கெட் கூட எடுக்காம திணறிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீனுலக் வந்து எப்படியோ வந்து பிலிப் சால்ட் வந்து தூக்கிட்டாரு. ஆனா என்னதான் சால்ட் அவுட் ஆனாலும் சுனில் நரேனை பொறுத்த வரைக்கும் நான் விட மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அவர் கூட வந்து ஆங்கரிஸும் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல சுனில் நரேன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கரிஸ் எல்லாருமே வந்து சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால இன்னைக்கு வந்து KKR 20 over முடிவுல 235 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏங்க இன்னைக்கு மேட்ச் வந்து லக்னோல நடக்குதா இல்ல கொல்கத்தால வந்து நடக்குதா அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா எப்பயுமே லக்னோ கிரவுண்ட்ல நடக்கிற மேட்ச் எல்லாமே லோ ஸ்கோரிங் மேட்சா தான் வந்து இருக்கும். ஆனா இந்த கிரவுண்ட்லயே வந்து அதிரடி காட்டி 235 ரன் எடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆச்சரியமா வந்து இருந்துச்சு. ஆனா என்னதான் இந்த ஒரு ஸ்கோர் வந்து ஹையா இருந்தாலுமே இதை பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, KKR வந்து லக்னோ கிரவுண்ட்ல இப்படி அடிச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்களோட சொந்த கிரவுண்ட்ல லக்னோ வந்து சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா இன்னைக்கு வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு குல்கர்னி வந்து ரொம்ப வேகமாவே ஸ்டார்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் KL ராகுலும் ஸ்டோனிஸும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது KL ராகுல் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே சீட்டு கட்டு மாதிரி விக்கெட் மட மட மடன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. தீபக் ஹூடா, ஸ்டோனிஸ், நிக்கோலஸ் பூரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, 17வது ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே வந்து லக்னோ 137 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை KKR வந்து 98 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா ஜெயிச்சு இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை இவ்வளோ ரன் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சனால KKRோட நெட் ரன் ரேட் வந்து தாறுமாறா இம்ப்ரூவ் ஆகி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரொம்ப நாளா நீடிச்சிட்டு இருந்த ராஜஸ்தானை வந்து பின்னுக்கு தள்ளி KKR வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்து அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த அளவுக்கு KKR இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான பேட்டிங் தாங்க. ஒவ்வொரு மேட்ச்லயும் சுனில் நரேன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து எப்படியாவது KKR வந்து பெரிய ஸ்கோர் எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்து இருந்திருந்தாரு.
இது மட்டும் இல்லாம KKR வந்து இன்னைக்கு பவுலிங்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி வந்து 3 விக்கெட்டை வந்து எடுத்து வந்து அசத்திருக்காரு. ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல வந்து கண்ட்ரோல் பண்ணி விக்கெட்டை எடுத்தனாலதான் இந்த மேட்சை இவ்வளோ ஈஸியா வந்து KKRனால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வர போற மேட்ச்ல KKR என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.